சனி பகவான் இன்றைய தேதியில் மாலை ஐந்து இருபத்தி ரெண்டுக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது ஏற்கனவே அதிசாரத்தினுடைய அடிப்படையில் மகர ராசிக்கு சென்று மீண்டும் கும்பராசிக்கே வருகிறார். இந்த பூலோகத்திற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு கால புருஷ தத்துவத்துப்படி லாபஸ்தானாதிபதியாக இருந்து இந்த ஜீவராசிகளுக்கு ஆதாயத்தை தரக்கூடியவராக பலம் பெற்று இருக்கிறார். அந்த வகையில் மேச ராசிக்கு பொறுத்தவரையிலும் பனிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பார்வையின் ரீதியாகவும் அவர் பலம் பெற்று கும்பராசியிலிருந்து சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய பலம் பலன் எல்லோருக்கும் நேர்மையோடு நியாயத்தோடையும் உண்மையாகவும் இருக்கின்ற பட்சத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த ஜீவராசிகளை காக்கக்கூடியவராகவும் இருக்கிறார், பலம் சேர்ப்பார் என்பது உண்மை. அந்த வகையில் சனி பகவான் ஒரு ஆதாயம் தரக்கூடியவராக மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். அந்த வகையில் மேச ராசிக்கு நல்ல நற்பலன்களை செய்ய போவராக இருந்து வருவது உண்மை. ஏனென்று சொன்னால் மகர மேச ராசியை பொறுத்தவரை அவர் தொழில் ஸ்தானாதிபதியும் ஆதாயம் தரக்கூடியவராக இருந்து தன்னுடைய மூணாம் பார்வையால் அந்த ராசியையும் பார்க்கும் பொழுது அவருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராகவும், அதே சொந்த வீட்டில் இருந்து அவர் பார்த்து அதிதீவிரமான செயல்பாட்டுகளை கொடுக்க போவ போவராகவும் பொன் பொருளாதாரத்தை பெருக்குவராகவும் இந்த மேச ராசிக்கு செயல்படுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷப ராசியை பொறுத்தவரைக்கும் சனி பகவான் இயற்கையாக யோகாதிபதி. அந்த வகையில் அவர் வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் வெளிநாடுகள் பிரயாணம் செய்யக்கூடிய யோகத்தையும் தொழில் விருத்தியை ஏற்படுத்தக்கூடியவராகவும் இருந்து வருவார் என்பதை ரிஷப ராசிக்கு தொழில் மேன்மை கட்டாயம் ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்தவரை வேலை வாய்ப்புகள் உண்டாகும், புது முயற்சிகள் வெற்றியாகும், எதிர்பாராத சொத்துக்களுடைய பிரச்சனை தீர்வு ஏற்படும். கடக ராசியை பொறுத்தவரை பூர்வீக புண்ணிய சொத்துக்கள், பூர்வீக இட காலபுருஷ தத்துவத்துப்படி வெற்றி ஸ்தானமாகிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பார்.
அப்போ அது வந்து தனுசு ராசிக்கு விஜய வீரிய வெற்றி ஸ்தானத்தினால அவருடைய முயற்சி வெற்றியாக்கும் என்பது உறுதி. அது கட்டாயம் தனுசு ராசிக்கு முடியும். அப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த சனியினுடைய பெயர்ச்சி மேச ராசிக்கும் துலா ராசிக்கும் தனுசு ராசிக்கும் வெற்றியை தரக்கூடிய அமைப்பு, நற்பலன்கள் செய்யக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு.
இப்போ வந்து இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து அதீதமான ஒரு நற்பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் சனியால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள், அவங்களுக்கு பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் எவை எவை?
ஆமாம். வந்து கடக ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல போய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் போய் இருக்கும் பொழுது அவங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள்ல, ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடம்னா ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அவனா போய் அதே கடகராசிக்கு களத்திரஸ்தானாதிபதி, சாரி டிலீட் பண்ணிடுவோம். கடகராசிக்கு கூட்டு முயற்சிகளாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்போ கூட்டு தொழிலாளிகள் மூலமாக கூட்டு தொழில்கள் மூலமாக ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும், அதே நேரத்தில் வந்து ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் போய் சனி இருக்கும் பொழுது உடலில் வந்து சோர்வுகள், செயல்படாத முடியாத தன்மைகள், அப்போ உடலை ரொம்ப காக்கக்கூடிய தன்மையான உடம்பே ஒரு கோயில் நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப அந்த உடம்பை வந்து அவர் பக்குவப்படுத்தாத ஒரு நிலை இருக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவ நிறையா ஆசா பாசங்களுக்கு ரொம்ப ஐக்கியமான கடக ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட முறையில் அவங்களே சுயமாக இந்த நேரத்தில் கவனிச்சிக்கக்கூடிய நேரமாக வருவாங்க. உடல் ஆரோக்கிய கவனம் இது கட்டாயம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ராசியை பொறுத்தவரை இந்த பூலோகத்திற்கு அரசனுடைய ஆளுமை, புகழ் எல்லா விதத்திலும் உயர்வு ஏற்படும். அரசு வேலை வாய்ப்பு முயற்சி கட்டாயம் உறுதியாகும். சிம்ம ராசிக்கு முயற்சி திருவினையாக்கும் என்பது இந்த சிம்ம ராசிக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த பெயர்ச்சி அமையும். கன்னி ராசியை பொறுத்தவரை தாமதமாக இருந்த அனைத்து வேலைகளும் வருமானம் தரத்தக்க சூழ்நிலையாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு வலிமைப்படுத்துகிறது. துலா ராசியை பொறுத்தவரையில் அம்மா வழி வகையிலும் வீடு மனை வகையிலும் தொழில் சொத்து இவைகளிலிருந்து ஆதாயம் தரத்தக்க வகையில் இந்த பெயர்ச்சி கட்டாயம் அவர்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்களும் வேலையாட்களும் நல்ல ஆதரவுடன் இருந்து சகோதரர்கள் வழியிலும் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லா விதத்திலும் தீர்வு ஏற்படும். சனி ராசியை பொறுத்தவரையில் குடும்பத்திற்கு திருமணங்கள், தாமதமான தொழில் அமைப்புகள், புது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சொந்தங்கள் மூலமாகவும் ஆதாயம் கட்டாயம் இந்த தனுசு ராசிக்கு உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி பகவானுடைய காலமாக இருப்பதால் தனஸ்தானம் பெருகும், குடும்ப வளர்ச்சி ஏற்படும். கும்ப ராசியை பொறுத்தவரையில் ஜென்ம சனி பகவானாக இருந்து ஆரோக்கியத்திற்கும் மருத்துவ செலவுகளுக்கும் வீடு சம்பந்தமான செலவுகளையும் தொழில் அமைப்புகள் சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் செலவுகளையும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது இந்த கும்பராசிக்காரர்களாக இருக்க வேண்டும். மீ அதாவது மீன ராசியை பொறுத்தவரையில் பயணங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் புது முயற்சிகளாக இருந்தாலும் அவர்கள் கவனத்தோடு இருந்து மேன்மை அடைவார்கள். தொழில் விருத்தி, வேலை வாய்ப்புகள் உறுதிப்படும். இந்த மீனராசிக்கு நல்ல முயற்சிகள் வெற்றியாகும்.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பன்னெண்டு ராசிகளில் இந்த சனி பெயர்ச்சியானது எந்த ராசிக்கு அதீதமாகவும் எந்த ராசிக்கு கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் ஐயா?
இப்போ அதாவது சனி பகவான் வந்து மேச ராசிக்கு காலபுருஷ தத்துவத்துப்படி ஒரு ஆதாயத்தை தரக்கூடியவராக கட்டாயம் அந்த ராசிக்கு மேன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை தரும். புது துலா ராசியை பொறுத்தவரை அதனுடைய பார்வை துலா ராசிக்கு ஏழு பதினோராம் இரண்டாம் இடங்களை பார்க்கும் பொழுது துலா ராசியை பொறுத்தவரை தாமதமான காரியங்கள் அனைத்தும் அவருக்கு ஆதாயம் தரக்கூடிய அளவிலும் நண்பர்களுடைய உதவியோடு வருமான பெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு துலா ராசிக்கு வந்து சேரும். பிறகு இந்த பெயர்ச்சியானது தனு தனுசு ராசிக்கும் ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அந்த ஏனென்று சொன்னால் ராசிக்கு மூணுல போய் இருக்கிறப்ப பார்த்தோம்னா புது முயற்சிகள், அவருடைய வாக்கு ஸ்தானமாக வாக்கு ஸ்தா சாதுரியங்கள், குடும்பத்துக்கு பொருளாதார விருத்தி, அவர் எடுக்கின்ற முயற்சிகள் இது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய தன்மை. ஏன்னா ராசிக்கு அதிபதியாகவே சொந்த இடத்துல போய் தனுசு ராசிக்கு மூணுல போய் உட்கார்ந்திருந்து அவர் வந்து பூலோக, அதாவது இந்த